Tailor chithra. இப்போ ஒரு 5 பேட்டர்ன் தான் நெக் டிசைன் போடுறேன் நான். இது ஈஸியாக இருக்கும், நீங்கள் பார்த்துட்டு இது எப்படி இது பண்ணுறதுன்னு பார்த்துக்குங்க. இப்போ ஹைட் வந்து ஒரு 8 இன்ச் இறக்கம் எடுத்திருக்கேன். இதில் வந்து நமக்கு 6.5 இன்ச்சு தான் நார்மலாக வேணும், சரிங்களா? 6.5 இன்ச்சு, 3 இன்ச்சு வந்து ஆழம் எடுத்துக்கலாம். பாருங்கள், 8 இன்ச்சு உயரத்தில் வந்து 6.5 இன்ச்சு எடுத்துருக்கிறேன், 3 இன்ச்சு அகலம் எடுத்திருக்கேன், சரியா? இது வந்து கேன்வாஸில் நெக்கு கட் பண்ணுறது, ஓகேங்களா? உங்களுக்கு வந்து எவ்வளோ ஹைட்டு வேணுமோ அந்த ஹைட்டுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இது வந்து டிப்ஸ்க்காக மாடலுக்காக தான் இந்த நெக் வந்து நான் வரைஞ்சிருக்கேன். இப்போ இது ரெண்டையும் வந்து பாக்ஸ் பண்ணிக்கலாம். 2 கோடு போட்டாச்சுங்க. இப்போ போட்டு பாருங்கள், இந்த வீடியோவில் காமிக்கிற மாதிரி இந்த கீழே 6.5 இன்ச்சிலேருந்து 2 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. 2 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே ஒரு 2 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாங்க. சரி, அதுக்கப்புறம் 2.5 இன்ச்சு மேலே வரும். ஸோ 1/2 இன்ச்சு வந்து அந்த கட்டிங்க்காக வச்சுருக்கோம், பாக்கி 2 இன்ச்சுங்க, இது கணக்கு வச்சுக்கலாம். இப்போ இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்லேருந்து 2 இன்ச்சு உயரம் வச்சுக்கலாம். அந்த உயரத்துலேருந்து 1.75 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாங்க, சரியா? இப்போ இந்த 2 இன்ச்சு 2 இன்ச்சு வந்து கோடு போட்டுக்கலாம். இது வீடியோவில் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். கோடு போட்டுக்கலாம், அவ்வளோதான். இப்போ இந்த 1.75 இன்ச்சு இருக்கு இல்லைங்களா, இதை வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து கோடு போடணும், அதாவது கீழே வரைக்கும். சாரி, 1.25ங்க, அது 1.25 இன்ச் எடுக்கணும், சரியா? 1.25 இன்ச் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த 1.25 இன்ச்சிலேருந்து இந்த 2 இன்ச்சு இருக்குது பார்த்தீங்களா, வீடியோவில் காமிக்கிற மாதிரி இப்படி கேர்வாக வரைஞ்சிக்கலாங்க. வரைஞ்சிட்டு இந்த 1.25 இன்ச்சிலேருந்து கீழே வரைக்கும் ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்படி ஒரு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்குங்க, சரியா? நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த 6.5 இன்ச் இருக்கு இல்லைங்களா, அதுலேருந்து பாருங்கள், நான் லீஃப் மாதிரி ஒரு ஷேப்பு இப்போ நான் வரைகிறேன் பாருங்கள், அந்த மாதிரி ஒரு லீஃப் மாதிரி ஒரு ஷேப் வரைஞ்சிக்கலாம். லீஃப் மாதிரி ஒரு ஷேப் வரைஞ்சிருக்கேன். இது கொஞ்சம் நல்லா திக்காக வரைஞ்சிக்கலாங்க. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இந்த 2 இன்ச்சு அந்த 2 இன்ச்சு இருக்கு இல்லைங்களா, இந்த 2 இன்ச்சு 2 இன்ச்சில் வந்து சென்டர் பாயிண்ட்டு, அந்த சென்டர் பாயிண்ட்டுக்கிட்ட சென்டர் பாயிண்ட்லேருந்து ஒரு 1/2 இன்ச்சு தள்ளி ஒரு கர்வ் போட்டுக்கலாங்க, அதாவது வெளிப்பக்கமாக. அதே மாதிரி அந்த 2 இன்ச்சுலேருந்து மேலே வரைக்கும் வந்து ஒரு 1/2 இன்ச்சு உள்பக்கமாக பாருங்கள். இப்போ நான் வரைகிறேன் பாருங்கள், அந்த மாதிரி மார்க் பண்ணிக்கணும். இப்போ நான் உங்களுக்கு திக்காக வரைஞ்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள்.
இப்போ 2 இன்ச்சுனா அதில் சென்டரில் ஒரு இன்ச்சு பாருங்கள், இப்படி கர்வாக போட்டு வெளிப்பக்கமும் உள்பக்கமும் மாற்றி வரணுங்க. எஸ் மாதிரி வருது இல்லைங்களா? நல்லா நல்லா திக்காக வரைங்கிறேன். இப்போ மேலே பார்த்தீங்கன்னா ஒரு அரை இன்ச்சு வந்து அந்த பீஸ் விட்டு தான் நம்ம கட் பண்ணிக்க. ஏன்னா அப்போ தான் வந்து இந்த டிசைன் வந்து நகராமல் இருக்கும். கேன்வாஸ் வச்சு நம்ம கிளாத் வச்சு தைக்கும்போதே அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணிக்கலாங்க. மெயின் கிளாத்தெல்லாம் வச்சு தைச்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த நெக்கு வந்து நம்ம அசையாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த பீஸ் இந்த அரை இன்ச்சை வந்து நம்ம அப்படி விடுறது. இப்போ கட்டிங் பண்ணும்போது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் பாருங்கள், திக்காக வரைஞ்சாச்சு. இது வந்து புதுசாக பார்க்குற பிகினர்ஸ்களுக்கெல்லாம் அந்த மாதிரி பாயிண்ட் நோட் பண்ணி நீங்கள் வரைஞ்சிங்கன்னா ஷேப் வந்து அழகாக கிடைக்கும். ஸோ அதுக்காக தான் இது பாயிண்ட் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. கீழே வந்து அதே ஷேப்புக்கு நம்ம வெட்டிக்கலாம். எக்ஸ்ட்ரா துணி டப்பா மாதிரியும் நம்ம கட் பண்ணிக்கலாங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிற துணி அது நமக்கு எப்படி இதோ அது மாதிரி அவுட்லைன் கிளாத் கேன்வாஸ் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பீஸ் வந்து அழகாமல் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்க, இங்கே இந்த அரை இன்ச்சில் அப்படி கட் பண்ணிக்கலாங்க. இப்போ இது வந்து திருப்பி போட்டுக்கலாம். ஓப்பன் பண்ணோம்னா நெக்கு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த நெக்கு நீங்கள் சுடிதார் குர்த்திஸ் இதுக்கெல்லாம் வச்சு ஸ்டிச் பண்ணிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ப்ளவுஸுக்கும் தைக்கலாங்க. இந்த மாதிரி நெக் வச்சு கேன்வாஸ் வச்சு நம்ம தைக்கலாம். ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். புதுசாக பார்க்குற பிகினர்ஸ் எல்லாம் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? இப்போ இது வந்து ஒரு நெக் வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ சைடில் வந்து நம்ம ரவுண்டாகவும் கட் பண்ணிக்கலாங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த கேன்வாஸை இல்லை ஸ்கொயராகவும் கட் பண்ணிக்கலாம். நம்ம கிளாத் இருக்கிறத பொறுத்து நம்ம அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். அது நம்மளுடைய இஷ்டம் தான். அவுட்லைன் வந்து நம்ம எப்படி வேணாலும் கட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இந்த நெக்கு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்கு இல்லைங்க? நீங்களும் இது வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி மார்க் பண்ணி நீங்கள் கட் பண்ணிங்கன்னா அந்த ஷேப் வந்து ரொம்ப அழகாக வரும். இந்த வளைவுகள்லாம் வந்து கரெக்டாக வருங்க. இது ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு டிப்ஸு சொல்கிறேன். நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த நியூஸ் பேப்பர் இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து கட் பண்ணி பழகிக்கங்க வரைஞ்சி. இல்லைன்னா வேறு ஏதாவது ஒயிட் பேப்பர் இருந்ததுன்னா கட் பண்ணி பழகிட்டு நெக்ஸ்ட் வந்து கேன்வாஸில் வந்து நீங்கள் கட் பண்ணுங்கள். ஏன்னா கேன்வாஸில் கட் பண்ணோம்னா அந்த ஷேப் வரலைன்னா வேஸ்ட் ஆயிரும். ஸோ அதுக்கு முதல்ல ஏதாவது ஒரு பேப்பர் இருந்ததுன்னா அந்த பேப்பரில் நீங்கள் கட் பண்ணி ஃபஸ்ட்டு பழகிக்கங்க. பேப்பரில் கட் பண்ணி பழகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கேன்வாஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இந்த வீடியோஸ் எல்லாம் வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் போடுற வீடியோஸு நிறைய டிப்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. நிறைய உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நான் சொல்லித்தரேன், சரிங்களா?
இது வந்து தைக்க தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் நான் சொல்லலைங்க, புதுசாக தைக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன், சரிங்களா? புதுசாக தைக்கிறவங்க எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன், அதை கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் கற்றுக்கலாம், அவ்வளோதான். இதில் ஏதாவது ஒரு கமெண்ட் இருந்தால், ஏதாவது டவுட் இருந்தாலும், இல்லை உங்களுக்கு ஏதாவது தெரியணும் அப்படின்னாலும் எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணிங்கன்னா அதுக்கு நான் உங்களுக்கு என்ன ஏதாவது நான் உங்களுக்கு நான் போடுறேன் நான், சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து இன்னொரு நெக் பார்க்கலாங்க. அதே மாதிரி தான் 6 இன்ச் எடுத்துருக்குறோம். இது வந்து நான் ஒரு நார்மல் ஹைட்டானது தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன ஹைட் வேணுமோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஆனால் டிசைன் வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி தான் 6.5 இன்ச்சு, அகலம் வந்து 3 இன்ச்சு எடுத்திருக்கேங்க. இப்போ இந்த நெக்கு பாருங்கள், இப்போ 2.5 இன்ச்சில் வந்து ஒரு மார்க் பண்ணிக்கிறேன், சரிங்களா? இந்த 2.5 இன்ச்சிலேருந்து நேராக ஒரு கோடு போட்டுக்கலாம், அதாவது கிராஸாக அந்த எண்ட்லேருந்து இங்கே சென்டர் பாயிண்ட்லேருந்து கோடு போடணும். இப்போ இது வந்து கட் பண்ணோம்னா டைமண்ட் நெக் வரும் நமக்கு, சரிங்களா? டைமண்ட் நெக் வரும். ஸோ இது கட் பண்ணாலும் ஒரு நெக்கு நமக்கு கிடைக்கும். இதுலேயே இன்னொரு நெக் நான் சொல்லித்தரேன். இப்போ பாருங்கள், அந்த வரைஞ்சிருக்கேன் இல்லைங்களா, அந்த வரைஞ்சதுலேருந்து 2 இன்ச்சிலேருந்து ஒரு ஹாஃப் இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த கிராஸாக கோடு போட்டிருக்கேன் இல்லையா, அந்த கோட்லேருந்து சென்டர் பாயிண்ட்டு 4 இன்ச்சு இருக்குதுங்க. ஸோ இதுக்கு வந்து 2 இன்ச்சில் வந்து சென்டர் பாயிண்ட் வச்சுக்கலாம். அதே மாதிரி மேலேருந்து 2 இன்ச்சு வந்து சென்டர் பாயிண்ட் வச்சுக்கலாங்க. வச்சுட்டு பாருங்கள், இப்போ உள்பக்கம் வந்து ஹாஃப் இன்ச்சு, அதே மாதிரி இதுலேயும் வந்து உள்பக்கம் தான் ஹாஃப் இன்ச் வைக்கணுங்க, சரியா? ரெண்டுமே உள்பக்கம் ஹாஃப் இன்ச் வச்சாச்சு. வச்சுட்டு இப்போ பாருங்கள், இந்த ஃபோல்டிங் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல இருந்து இந்த ஹாஃப் இன்ச்சுக்கு கிராஸ் பண்ணி அந்த 2 இன்ச்சு கிராஸ் பண்ணி பாருங்கள், வெளியில் வந்து ஒரு அரை இன்ச்சு விட்டுருக்கோம் இல்லைங்களா, அந்த இன்ச்சில் அதை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அதோடு சேர்த்து ஜாயின் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பாருங்கள், இந்த பாயிண்ட்லேருந்து மேலே இருக்குது பாருங்கள், இந்த ஹாஃப் இன்ச்சில் ஜாயின் பண்ணிவிட்டு மேலே அந்த பாயிண்ட் இருக்குது இல்லைங்களா, அதில் போய் ஜாயின் பண்ணணும். பாருங்கள், நான் இப்போ வீடியோவில் காமிக்கிற மாதிரி ஜாயின் பண்ணி மேலே வரைக்கும் கொண்டு போயிடலாங்க. இது வந்து ஸ்டார் நெக்கு. ஸோ இது திக்காக வரைஞ்சிருக்கேன் பாருங்கள். இதை மட்டும் இப்படி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து அதே மாதிரி அரை இன்ச்சு விட்டு நம்ம இது கட் பண்ணிக்கலாங்க, அவ்வளோதான். இப்போ இந்த டிசைன் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், என்ன டிசைன் வருதுன்னு பாருங்கள். அவ்வளோதான். இது வந்து ஸ்டார் நெக்குங்க, பியூட்டிஃபுல் ஸ்டார் நெக்கு. ஸோ இந்த நெக்கும் ஈஸியாக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி கட் பண்ணி பார்த்துக்குங்க.
எதுவுமே நம்ம கட் பண்ணவும் தைக்கவும் பழக பழக தாங்க நம்ம கரெக்டாக வரும். எடுத்தது எடுப்பில் எந்த இதுவுமே நமக்கு கரெக்டாக செட் ஆகாது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது வந்து ஸ்டெப் ஸ்டெப்பாக வர்றது. இதுவும் அதே மாதிரி தான் இந்த கேன்வாஸ் அதே மாதிரி அளவு எடுத்துக்கலாங்க. அளவு எடுத்துகிட்டு பாருங்கள், இது 1 இன்ச்சு இங்கே மார்க் பண்ணிக்கலாம். மேலே 1 இன்ச்சு, அப்புறம் 1 இன்ச்சு, அப்புறம் 1 இன்ச்சு. இது படிக்கட்டு மாதிரி வருங்க இந்த நெக்கு. ஸோ ஒவ்வொரு இன்ச்சாக வச்சு பாயிண்ட் பண்ணி இந்த மாதிரி நம்ம வரைஞ்சிக்கலாம். மேலே வரை கோடு போட்டுக்கலாங்க. இதை இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி தான் மேலே அரை இன்ச்சு விட்டுக்கலாங்க. இது வந்து ஒரு மாடலுக்காக தான் உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். ஒவ்வொரு இன்ச்சு வச்சு நீங்கள் பண்ணும்போது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வரும். இது உங்களுக்கு கட் பண்ணிட்டு காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவ்வளோதாங்க. இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த நெக் மாடல் பாருங்கள். இது வந்து ஸ்டெப் ஸ்டெப்பாக இருக்குங்க. இது சுடிதார் நெக்குக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இன்னும் நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்குங்க. நான் ஒவ்வொரு டைம் ஒவ்வொன்றும் போடுறேன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது ஒரு டைப்புங்க நெக் டிசைன். நெக்ஸ்ட்டு இன்னொரு டிசைன் பார்க்கலாம். இப்போ இதில் வந்து 6 இன்ச் எடுத்திருக்கோம். மேலே 1/2 இன்ச்சு போனால் 6 இன்ச் எடுத்திருக்கோம். சரிங்களா? இந்த 6 இன்ச்சில் பார்த்தீங்கன்னா இந்த அகலம் வந்து 3 இன்ச் எடுத்துருக்கிறேன். சரிங்களா? இப்போ இந்த 6 இன்ச்சில் பார்த்தீங்கன்னா பாருங்கள் 4 இன்ச் எடுத்துருக்கிறேன். 6 இன்ச்சு இதில் வந்து 4 இன்ச் எடுத்திருக்கேங்க. அதாவது அரை இன்ச்சு போக 4 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். அதாவது 1 2 3 4 பாயிண்ட் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து 3வது இன்ச்சு. 1 2 3 4 இன்ச்சு வந்து மொத்தம் மார்க் பண்ணிக்கலாங்க. சரியா? பாருங்கள் 4 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த 4 இன்ச்சை ரெண்டாக ஃபோல்டு பண்ணோம்னா 2 இன்ச்சு வருங்க. சரியா? ஃபஸ்ட்டு இந்த 4 இன்ச்சில் ரெண்டாக ஃபோல்டு பண்ணால் 2 இன்ச்சு. இப்போ 4 வரைக்கும் நம்ம புள்ளி வச்சுக்கலாம். அதில் வந்து 2வது இன்ச்சு இருக்கு இல்லைங்களா, இந்த 2வது இன்ச்சிலேருந்து அதே மாதிரி இங்கே 4வது இன்ச்சு. இப்போ இந்த சென்டர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஒன்றா நம்பர் இருக்குது இல்லைங்களா, 1, இது வந்து 3, இது 2 3 4 இன்ச்சு. இது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க.
இப்போ பாருங்கள், இது ஒன்றாவது தேர்டு, இது ரெண்டுக்கும் சென்டர் பாயிண்ட்டு. அதாவது ரெண்டுக்கும் நாலுக்கும் இடையில 3 இருக்குது இல்லைங்களா, ஒன்றுத்துக்கும் மூணுக்கும் இடையில 1 இருக்குது இல்லைங்களா, செகண்ட் இருக்குது. ஸோ இந்த சென்டர் பாயிண்டில் பார்த்திங்கன்னா ஒரு அரை அரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இப்போ நான் வீடியோவில் வரைகிற மாதிரி பாருங்கள், ஃபஸ்ட்டு 1லேருந்து ஸ்டார்ட் பண்ணி செகண்டு டச் பண்ணி தேர்டுலேருந்து ஆஃப் இன்ச்சு வந்து கீழே வரைக்கும் வந்துடலாம். இந்த கோடு பார்த்திங்கன்னா ஒரு 3/4 இன்ச்சு எடுத்துக்கலாங்க. இந்த 3/4 இன்ச்சில் கோடு போட்டு அதை டச் பண்ணிவிட்டு கீழே வந்து ஒரு ஆஃப் இன்ச்சு அதே டைமண்ட் ஷேப் பண்ணணுங்க. பாரு, இது கொஞ்சம் திக்காக வரைஞ்சிருக்கேன். இப்போ எழுதுறேன் பாருங்கள், இது தேர்டு. இப்போ இந்த ஃபோர்த் இருக்குது இல்லைங்களா, ஃபோர்த்துலேருந்து 3/4 இன்ச்சு தள்ளி தான் ஒரு லைன் பண்ணியிருக்கேன். உள்பக்கமாக லைன் பண்ணி அதை வந்து டச் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு அரை இன்ச்சு கீழே இறக்கி பாருங்கள், மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள், 3/4 இன்ச்சு, அப்புறம் இது வந்து அரை இன்ச்சு. அந்த அரை இன்ச்சுலேருந்து பாருங்கள் இப்படி கொஞ்சம் லைட்டாக கேர்வாக வந்து ஒரு லைன் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இது இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த அளக்கிற அந்த பாயிண்ட்ஸ் மட்டும் நோட் பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கே அழகாக கிடைக்கும் டிசைன். இந்த நெக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது ஒரு நெக் மாடல். நீங்கள் தான் இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் தான் எனக்கு கமெண்ட் பண்ணணும். இந்த மாதிரி இன்னும் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. ஸோ இப்போதைக்கு மட்டும் ஒரு 5-6 டிசைன் மட்டும் போட்டிருக்கேன் உங்களுக்கு, சரிங்களா? நீங்களும் இந்த மாதிரி மார்க் பண்ணி கட் பண்ணி பார்க்குங்க. மறுபடியும் சொல்கிறேன், வேறு பேப்பரில் வந்து நீங்கள் கட் பண்ணி பழகிட்டு நெக்ஸ்ட் வந்து நீங்கள் கேன்வாஸ் வச்சு வெட்டிக்கிங்க. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ரவுண்ட் நெக்கில் வந்து ப்ராடாக வந்து இப்போ ஸ்டிச் பண்ணுறாங்க. உங்களுக்கு ப்ராடாக இருந்தால் தான் ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறக்கு. அது எப்படி கட்டிங் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதே மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிவிட்டு இந்த எண்டுலேருந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடு 1 இன்ச்சு 1 இன்ச்சு கம்மி பண்ணிக்கோங்க. இந்த வரைஞ்சிருக்கேன் பாருங்கள், எனக்கு சொல்ல தெரியல, ஸோ நான் வரைஞ்சிருக்கேன் பாருங்கள். அந்த கார்னர்லேருந்து இந்த சைடு 1 இன்ச்சு, இந்த சைடு 1 இன்ச்சு மார்க் பண்ணி அதை மட்டும் வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாங்க.
கர்வ் மாதிரி போட்டுட்டு இதை இப்படி கட் பண்ணி எடுங்க. இதனுடைய ஷேப் பாருங்கள், நல்லா ப்ராடு நெக் மாதிரி வருங்க. அதாவது ரவுண்ட் நெக்லேயே ப்ராடு நெக்கு, சரிங்களா? இப்போ எல்லோரும் இதுதான் ட்ரெண்டிங்காக போட்டுட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நெக் வரும். இந்த நெக்குக்கு வந்து ஃபினிஷிங் பண்ணிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் இந்த நெக் போடும்போது. ஸோ ஒரு ஒரு இன்ச்சு அங்கே மேலே ஒரு இன்ச்சு, கீழே சைடில் ஒரு இன்ச்சு வச்சு கர்வ் போட்டு இதை கட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி நெக்கு உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ ஒரு 5-6 எண்ணம் போட்டிருக்கேங்க. எல்லா நெக்கும் எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சதா என்னங்கிறத எனக்கு லைக் பண்ணி காமிங்க, சரிங்களா?